ஆங்கிலம் வந்து ஒரு கொடுத்து வச்ச மொழி. ஏன்னா அதுக்கு வந்து நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான கலைஞர்கள் இருக்காங்க செய்கிறதுக்கு. ஒரு பார்ட்டிக்கான இன்விடேஷன் வந்ததுன்னு சொன்னால் அந்த அந்த அங்கே இருக்கின்ற அந்த கொண்டாட்டமே அந்த பார்ட்டியில் தெரியும் இல்லையா? ஆனால் தமிழ் எழுத்துக்களுக்கு வந்து நீங்கள் துக்கச்சடங்காக இருந்தாலும் சரி, நல்ல காரியமாக தான் ஒரே எழுத்தை தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க.
இவர் வந்து கட்டம் கட்டமா தமிழை நகர்த்திட்டு இருக்கிறவர். அந்த தமிழ் எனக்கு கட்டம் கட்டமா தெரியக்கூடாது அப்படின்னு இது பண்ணாரு. அவர் வால்வோ கார் வாங்க போன கதை அதை சொல்லுங்க, அதை சொல்லுங்க.
நல்லா செக் புக்கை எடுத்து காமிச்சு நான் இப்போவே பதிவு பண்ணலான்னு வந்தேன், ஆனால் பாருங்க இது இருக்குது, இப்படி இருக்கிறதுனால வாங்க முடியாது.
தமிழ் இல்லாதனால எனக்கு இது வேண்டாம்.
இது வந்து ஒரு உயிராபத்தை விளைவிக்கக்கூடிய விஷயமா இருக்கலாம். நிச்சயமா வந்து அவங்க உடனே ஆமா இது ரொம்ப சீரியஸான பிரச்சனை போல இருக்கு, இதை நம்ம மேலிடத்துக்கு தகவல் தெரிவிக்கணும் அப்படிங்கிற அந்த சீரியஸ்னஸாக அவர் அதை உள்ளே கொண்டு வர்றது தான் அது ரொம்ப சுவாரஸ்யமான கதையாக மாற்றுது.
வணக்கம். Tamil Murasu இன் ஆயக்கலை அரிய கலைஞர் வலையொலி தொடரில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கலைச்செல்வி வைத்தியநாதன். இந்த வலையொலி தொடரிலே எத்திக்கும் புகழ்மணக்கும் வித்தக கலைஞர்களை நாம் சந்தித்து வருகிறோம். அந்த வகையிலே தமிழை தொழில்நுட்ப தேரில் ஏற்றி அழகு பார்ப்போர் பட்டியலில் முன்னணி வகிப்பவரும் முக்கிய பங்கு வகிப்பவருமான திரு முத்தெழிலன் முரசு நெடுமாறன், சுருக்கமாக முத்து நெடுமாறன் என்று சொன்னால் இவரை அறியாதவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். அவருடைய எழுத்துருவாக்க பணிகளை ஒரு நூலாக தொகுத்து தந்துள்ளார் நூலாசிரியர் திருமதி கோகிலா பாபு அவர்கள். அவரும் நம்முடைய அரங்கிற்கு வந்துள்ளார். எழுத்துருவாக்க கலை பற்றியும் அதில் முத்திரை பதித்த திரு முத்து நெடுமாறன் பற்றியும் அவர்கள் இருவரிடமிருந்தும் மேலும் பல தகவல்களை நாம் கேட்டு தெரிந்து கொள்வோம். வணக்கம் திரு முத்து நெடுமாறன்.
வணக்கம்.
வணக்கம் கோகிலா.
வணக்கம்.
ஃபாண்ட், அதாவது அந்த எழுத்துருன்னு சொல்லும் பொழுது அதை உருவாக்குவதற்கு பொறியியல் சார்ந்த ஒரு பணியும் இருக்கு, அதில் ஒரு அழகு உணர்ச்சி அதுவும் இருக்கு.
ஆமாம்
இப்போ இந்த இரண்டும் உங்களுக்குள்ளாரையே இருக்கு. உங்களுக்குள் ஒரு பொறியாளரும் இருக்கிறார்.
ஆமாம் ஆமாம்
ஏன்னா அந்த எழுத்து உருவாக்கம்ங்கும் போது அதை சோதித்து பார்ப்பதற்கு அடுத்த கட்ட பணியாக அதுதான் இருக்கும்.
ஆமாம்
முதல் கட்டம் வந்து அதை உருவாக்கும் பொறியாளர்.
ஆமாம்.
நீங்கள் வந்து உங்களுடைய இதுக்கான நிரல்களையும் நீங்களே எழுதிக்கிறீங்க, உங்களுடைய கற்பனையில் எழுத்துக்களை உருவாக்கும் பணியும் செய்கிறீங்க. உங்களை நீங்கள் யாராக அடையாளப்படுத்திக்கிறீங்க, பொறியாளரா அல்லது கலைஞரா?
நல்ல ரொம்ப அருமையான கேள்வி. தொடக்கத்தில் நான் இந்த பணியில் ஈடுபடும் பொழுது இது வந்து ஒரு கலை என்பதே எனக்கு தெரியாது. இது வந்து ஒரு பொறியியல் வேலையாகத்தான் நான் பார்த்தேன். இது வந்து ஒரு டெக்னிக்கல் வேலை, ஒரு ஒரு பொறியாளராக மட்டும்தான் இதை செய்ய முடியும் அப்படின்ற அப்படின்ற ஒரு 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 புரிதல்னு சொல்ல முடியாது. அந்த எண்ணத்தில் தான் நான் வந்து செய்துக்கிட்டு இருந்தேன். மற்றவங்க யாருக்கும் தெரியாது, நம்ம தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தான் இருந்தது. ஏன்னா தொடக்கத்தில் வந்து இந்த கலைக்கு தேவையான கருவிகளோ அதற்கான ஒரு ஒரு தொடர்ச்சியோ அல்லது ஒரு குழுமமோ வந்து ரொம்ப குறைவாக இருந்தது. இன்னும் குறிப்பிட்டு சொல்லப்போனால் மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் வந்து இந்த துறை வந்து அப்போ வளர்ச்சி அடையாமல் இருந்தது. ஆங்கிலத்தில் தான் பெரும்பாலும் புழக்கங்கள் இருக்கு இல்லையா? அதனால் ஐரோப்பியா ஐரோப்பிய நாடுகளில் உருவாக்கப்பட்ட ஆங்கில எழுத்துருக்களை தான் நம்ம பயன்படுத்தணும். இங்கே யாரும் உருவாக்கலை, அந்த எழுத்துரு வந்து உருவாக்கலை. இந்த எழுத்துரு வந்து இந்த பேர் புதுசாக வந்தது நமக்கு தமிழுக்கு. இந்த ஃபாண்ட்ன்ற பேரே எனக்கு தெரியாது தொடக்கத்தில் செய்யும்பொழுது. அப்போது ஒரு பொறியாளராகத்தான் நான் செய்தேன். பிறகு தான், அதாவது ரெண்டாயிரமாம் ஆண்டுக்கு பிறகு தான் நான் முழு நேரமாக இதில் ஈடுபட தொடங்கின பிறகு தான் இது வந்து மிகப்பெரிய ஒரு கலை, இதற்கு மிகப்பெரிய ஒரு பின்னணி இருக்கிறது, இதில் வந்து தொடர்ச்சியாக செய்துக்கிட்டு இருக்க பலர் இருக்கிறாங்க அப்படின்ற உண்மையை வந்து பிறகு தான் எனக்கு தெரிய வந்தது. அதற்கப்புறம் மாநாடுகளுக்கு செய்ய செல்ல தொடங்கின பிறகு அவங்க வந்து அவங்க நுணுக்கங்களை பற்றி பேசும்பொழுது அதில் வந்து பொறியியல் சார்ந்த நுணுக்கங்களாக இல்லை, எல்லாமே கலை சார்ந்த நுணுக்கங்களாக இருக்குது. இந்த எழுத்துக்கும் இந்த எழுத்துக்கும் இவ்வளோ இடைவெளி இருந்தால் தான் வந்து சரியாக இருக்கும், இந்த இடைவெளியை குறைச்சா தான் வந்து அந்த எழுத்து வந்து அமைதியாக உட்காரும், சொல்லுக்கு இடையில இருக்கிற இடைவெளியும் எழுத்துக்களுக்கு இருக்க இடையில இருக்கிற இட இடைவெளிக்கும் வேறுபாடுகள் இருக்குது, அது எவ்வளோ வேறுபாடு இருந்தால் பொருத்தமாக இருக்கும். இந்த மாதிரியான அலசல்கள் தான் வந்து நிறையா இருக்கும்பொழுது இதுக்கும் தொழில்நுட்பத்துக்கும் தொடர்பு இல்லை, இது வந்து கலை சார்ந்த துறை. அதனால் ரெண்டுமே இருக்குது. நான் அடிப்படையில் ஒரு பொறியியலாளன் என்பதனாலும் இந்த துறையில் ஈடுபட தொடங்கும்பொழுது ஒரு பொறியியலாளன் என்ற முறையில் தொடங்குறதுனாலும் நான் வடிவமைக்கும் போது கூட அந்த பொறியியல் சிந்தனை இருக்கும் பின்னால். அவ பார்த்தோன்னே சொல்லிடுவாங்க. ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன் உங்களுக்கு. ரெண்டாயிரமாம் ஆண்டில் வந்து ஹவாயில் வந்து ஒரு ஒரு கோயில் இருக்குது, சைவ சித்தாந்தா சர்ச்னு சொல்லிட்டு ஒரு தொடங்கியிருக்காங்க. அதில் வந்து நிறைய நூல்களை வந்து பதிப்பிப்பாங்க. ரொம்ப அழகான பதிப்பு குவாலிட்டி, ரொம்ப ஹை குவாலிட்டியாக அவங்க வந்து பதிப்பிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவர் அந்த கோயிலை தோற்றுவித்தவர் எழுதிய ஒரு நூலை வந்து தமிழாக்கம் பண்ணி அதை தமிழில் அச்சிடுறதுக்கு ஒரு எழுத்தை தேடிக்கிட்டு இருந்தாங்க. அப்போது அப்போல்லாம் வந்து என்னோடய எழுத்துரு மேக்கணினிலாம் வந்துருச்சு. அப்போ இந்த எழுத்துரு ஏன் நீங்கள் பயன்படுத்தக்கூடாதுன்னு அவங்ககிட்ட கேட்கும்பொழுது அவங்க சொன்ன ஒரே பதில் என்னை வந்து அதிர்ச்சியில் ஆச்சு. என்ன சொன்னார்னா, இந்த எழுத்து வந்து ஒரு பொறியியலாளர் உருவாக்கியிருக்காருன்றது ரொம்ப தெளிவாக தெரியுது, அதுக்கு அழகே இல்லை, எனிதிங் பட் இணைமதி அப்படின்னு சொன்னாங்க. வேறு எந்த வேணாலும் கூட இதை கொடுக்காது அப்படின்றாங்க. அப்போ தான் வந்து எனக்கு ஒரு அது வந்து ஒரு ஷாக்கர்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு ஒரு அதிர்ச்சி. அதுக்கு அப்புறம் தான் அந்த தேடல் வந்துச்சு. இந்த கலை என்னென்ன க அந்த கலை நுணுக்கங்கள் என்ன இருக்குது, ஏன் வந்து இது வந்து ஒரு ஒரு கலைஞரால் ஏற்றுக்கொள்ளப்பட முடியல அப்படின்ற உண்மையை வந்து ஆராய தொடங்கினேன். அப்பயும் தமிழ் இந்திய எழுத்துருகளுக்கு இந்த மாதிரியான நூல்களோ கட்டுரைகளோ அனுபவங்களை பகிர்ந்து கொள்கின்ற மற்றவர்களோ எனக்கு ரொம்ப குறைவாக தான் இருந்தாங்க. வழிகாட்டல் இல்லை. அப்போ சொந்தமாக தான் தேடி தெரிஞ்சுக்க வேண்டியதான்.
பாதை நாம் பயணம் செய்யும்போது பாதையை உருவாக்கிக்கிட்டே போகிற மாதிரி இருந்தது.
ஆமாம், குருவாகிட்டே போயிட்டு இருந்தோம். ஆமாம்.
அவரோட பற்றின அந்த எழுத்துருவாக்க பணிகள் பற்றி நிறைய கேள்விப்பட்டு நிறைய தருணங்களை இது பண்ணி குறிப்புகளாக தான் நீங்கள் இப்போ பதிவு பண்ணியிருக்கீங்க அந்த உருங்கிற நூலில். அப்படி தான் நம்ம சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா? இப்போ அதில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு கணினியில் தமிழ் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே தெரியாமலே, யார் இதுக்கெல்லாம் வித்திட்டாங்க, யார் இதுக்கு பாதை போட்டாங்கன்னு தெரியாமல் இன்னைக்கு எல்லாருமே தமிழ் பயன்படுத்திட்டு இருக்கோம். ஆனால் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி அது ரொம்ப சிரமமாக இருந்திருக்கும் இல்லையா? அவருக்கு எப்படி கணினியில் அந்த தமிழ் எழுத்து உருவை கொண்டு வரணும், கணினியில் தமிழில் பார்க்கணும், தமிழில் நம்ம தட்டச்சு செஞ்சு தமிழ்லேயே அந்த திரையில வரணும் அப்படிங்கிறது எப்படி அந்த எண்ணம் வந்ததுன்னு சொன்னாரா?
ஆம், ஆரம்பத்தில் அச்சுத்துறையில் தான் அவரோட கவனம் இருந்திருக்கு. அவங்க ஐயா முரசு நெடுமாறன் ஐயா வந்து மாணவர் பண்பாட்டு கலை நிகழ்ச்சிகள் அதெல்லாம் நடத்தும்போது அதில் இவரும் ஒரு மாணவராக அதில் நிறைய பங்கெடுத்துட்டு இருந்திருக்காங்க. பங்கெடுக்கும்போது அந்த புத்தகங்களை அச்சு மலராக வெளியிடும்போது அது அச்சுத்துறைக்காக போகும்போது அந்த இடத்துல தமிழுக்கு அச்சிடுறதுக்கு வந்து அதிகமாக பணம் வசூலிக்கிறதோ இல்லை பிழையாகவே இருந்தால் கூட பரவாயில்ல இருந்துட்டு போகட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சலுகை காட்டாமல் நடந்துக்கிறதோ அதெல்லாம் பார்க்கும்போது வந்து அவருக்கு ஒரு மனசுக்குள்ளே வந்து இதை எப்படி ஏன் தமிழுக்கு மட்டும் இந்த மாதிரி இருக்கணும், ஏன்னா அடிப்படை காரணம் இருக்குது, ப்ராக்டிக்கலான ஒரு காரணம் அங்கே இருக்குது. ஏன்னா தமிழுக்கான எழுத்துருக்கள் வந்து உங்களுக்கு தமிழ்நாட்டிலேருந்து கப்பல் ஏறி வர்றதுனால அதிக விலை கூட்டி வச்சாதான் செய்ய முடியும் அப்படிங்கிற ப்ராக்டிக்கல் காரணம் இருக்குது.
அந்த உலோக
நடைமுறை சிக்கல்கள்,
ம்
அச்சுகள் இல்லையா?
ஆமாம்,
ஆமாம்
அப்ப அந்த இது
நடைமுறை காரணங்கள்னு இருந்தாலும் இதில் இந்த நடைமுறை சிக்கல்களை நம்மளால் ஏதாவது சரி செய்ய முடியுமா? அப்போ வந்து அவர் முழுவதுமாக ஒரு பொறியாளராக மட்டும்தான் இருந்தார். அப்போது அச்சுத்துறையில் நடைமுறை சிக்கல்களை சரி செய்ய நம்மளால் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற இடத்துல தான் அவரோட தேடல் தொடங்குது. பொறியாளர் படிப்பை முடித்ததுக்கு அப்புறமா அவருக்கு வேலை கிடைக்குது. வேலை செய்கிற இடத்துல தான் வந்து அவர் திரையில், கணினி திரையில் தமிழ் ஆங்கில எழுத்துக்களை எப்படி அதை வர வைக்கிறது அப்படிங்கிற நுட்பத்தை அவர் தெரிஞ்சுக்கிறார். அப்போ ஆங்கிலத்தை வர வைக்க முடியும்னா தமிழையும் வர வைக்கலாம் இல்லையா அப்படிங்கிற கேள்வி அங்கே பிறக்குது. அதுக்கான முயற்சிகள், ஆய்வுகளை அவர் மேற்கொள்கிறாரு. அங்கே தொடங்குறது. அதுக்கப்புறம் தொடர்ந்து அதுக்கப்புறம் குறுஞ்செய்தி பற்றி எல்லாமும் நம்ம தெரிஞ்சிடும். குறுஞ்செய்தி, செல்ஃபோன் எது வந்தாலுமே, எந்த தொழில்நுட்பம் வந்தாலும் அதில் தமிழ் ஏன் இல்லை, அதில் தமிழை எப்படி வர வைக்கிறது அப்படிங்கிற அது தொடர்ந்து பல காலத்துக்கு நடக்குது.
ஆமாம், எனக்கே நல்லா நினைவு இருக்கு. இதெல்லாம் வரத்துக்கு முன்னாடி எல்லாரும் என்ன பண்ணியிருப்பாங்க, எப்போ வர்றீங்க அப்படின்னு கேட்கணும்னு நினச்சா இபிபிஏ ஸ்பேஸ்
ஆமாம்.
ஆமா.
விட்டுட்டு விஏ அப்படிதான் எழுதிட்டு இருப்பாங்க.
ஆமா.
ஆனா அதுல ஏன் நம்ம அந்த எப்ப வரீங்கன்னு கேட்கறத ஏன் நாம தமிழ்லயே கேட்கக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு சின்ன பொறி தான் இன்னைக்கு பல பேர் வசதியா ப எளிதா பயன்படுத்துறதுக்கான ஒரு நிலையை கொண்டு வந்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
ஆமாம்
இப்ப நீங்க தமிழுக்கு மட்டும் இதை செய்யல, எத்தனை இந்திய மொழிகளுக்கு இந்த மாதிரி எழுத்துருவ கணினிக்குள்ளார உச் அந்த உள்ளிடு முறைன்னு சொல்றாங்க இல்லையா, அது எத்தனை இந்திய மொழிகளுக்கு செஞ்சிருக்கீங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தொடங்கும் அந்த மற்ற மொழிகளுக்கு பண்ணது. எல்லா இந்திய மொழிகளுக்கும் பண்ணியாச்சு. மொழிகள்னு சொல்கிறத விட எழுத்து வரி வடிவங்கள் சொல்லிங்கன்னா வரி வடிவங்களுக்கு தான் நாங்கள் வந்து தொழில்நுட்பங்களை பண்ணுவோம். இப்போது தேவநாகரின்னு சொன்னீங்கன்னா ஒரு வரி வடிவத்துக்கு பண்ணோன்னு சொன்னால் தேவநாகரியில் தான் வந்து மராட்டி எழுதுகிறாங்க, ஹிந்தி எழுதுகிறாங்க, நேபாளி எழுதுகிறாங்க, இன்னும் சில சிறுபான்மை மொழிகளை எழுதுகிறாங்க. அது போல் பெங்காலிக்கான வரி வடிவத்தை பண்ணி முடிச்சிட்டோம்னு சொன்னால் பெங்காலி எழுதுகிறாங்க, அசாமீஸ் எழுதுகிறாங்க, இன்னும் சில சிறுபான்மை மொழிகளை எழுதுகிறாங்க. தென்னாட்டு மொழிகள் நான்குக்கும் பண்ணிட்டேன். அதாவது தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம். அப்புறம் இலங்கையில் இருக்கின்ற ஸ்ரீ சிங்கள மொழிக்கு எழுதியாச்சு. மற்ற வடநாட்டு மொழிகள் இருக்குது, வரி வடிவங்கள் இருக்குது. குஜராத்தி, குர்முகி இதுக்கும் பண்ணி, ஒரியா இதுக்கும் பண்ணிவிட்டு, அதுக்கு அது மட்டும் இல்லாமல் தென்கிழக்காசிய நாடுகளில் இருக்கின்ற தாய், கெம்போடியா, மியான்மார் இந்த நாடுகளுக்கும் பண்ணியாச்சு. இது வந்து நான் வடிவமைச்ச எழுத்துருக்கள். ஆனால் ச நான் பொறியியல் சார்ந்த நுட்பங்களை அறிமுகப்படுத்த எழுத்துருக்கள்னு சொன்னால் இன்னும் கூட போகும். அதை இந்தோனேஷியாவில் பயன்படுத்துகின்ற பாலினீஸ், ஜாவானீஸ், மக்காசார் இந்த மாதிரி மொழிகளுக்கெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆமாம்.
அதுல கூட உங்க உரு புத்தகத்துல ஒரு சுவையான சம்பவம் இருந்தது. அவர் மற்ற தெற்காசிய மொழிகள் தென்கிழக்காசிய மொழிகள் சொன்னப்ப அந்த குமார்
இல்ல, ஒரு நூல் முழுக்கவுமே சுவையான சம்பவங்கள் தான். எந்த சம்பவம்னு தெரியல.
ஒரு ஒரு டாக்ஸி ஓட்டுநர் வந்து இவர் தான் எழுதினார் சொன்னதை அவர் நம்ப கூட இல்லை,
ஆமா. ஆமா. கடைசி வரைக்கும் அவரு நம்பவே இல்ல.
அதை ஒரு நகைச்சுவையாவே எடுத்துட்டு போயிட்டாரு.
ஆமா. ஆமா.
நான் தான் இதை செஞ்சேன் அப்படின்னு சொன்னதை.
ஆமா.
ஓகே.
ஆனா அங்க அது தெரியல அப்படிங்கிறது ஒரு பெரிய குறை இல்ல. இங்க தமிழ்நாட்டுல, இந்தியால, சில நேரம் மலேசியர்கள் அந்த மாதிரி இடத்துல கூட அவரு தமிழுக்கும் அ மற்ற இந்திய மொழிகளுக்கும் அ நம்ம பயன்படுத்துறது இவருடையதான் அப்படிங்கிறது தெரியாத ஒரு நிலை இருக்கு அப்படிங்கிறத என்னால புரிஞ்சுக்க முடியுது.
இப்போ தமிழ் தட்டச்சு அந்த உள்ளிடு முறைக்கான அந்த விசைப்பலகைகளும் முரசு அஞ்சல் இதில் இருக்குது.
ஆமாம்
நீங்கள் ப பலவேறு பல்வேறு தெரிவுகளை சாய்ஸஸ் கொடுத்துருக்கீங்க. அதில் அதில் எந்த முறையில் ப பயன்படுத்தி தமிழை தட்டச்சு செய்கிறது வந்து சிறப்பாக இருக்கும்னு நீங்கள் கருதுறீங்க?
ஆமாம் ஆமாம். முதலாவது நீங்கள் எந்த விசைப்பலகைகளை தட்டச்சு செய்தாலும் இப்போ எல்லாமே யூனிகோடில் அமைப்பில் தான் அந்த எழுத்துக்கள் வருது. அதனால் எதில் அமை எழுதினாலும் இப்போ என்று எழுதுனீங்கன்னு சொன்னீங்கன்னா அது தப்பே கிடையாது. அதனால் பழைய வடிவ வடிவங்களை பயன்படுத்துகிறவங்க எந்த வித தடையும் இன்றி தயக்கமும் இன்றி தொடர்ந்து பயன்படுத்தலாம். ஆனால் புதுசாக படிக்க விரும்புகிறவங்க எதை தேர்ந்தெடுக்கலான்னு சொன்னால் எனக்கு வந்து ரெண்டு சாய்ஸஸ் இருக்குது.
அதிகமாக தமிழில் எழுத விரும்புகிறவங்க தமிழ் நைன்டி நைன் பழகிக்கொள்கிறது சிறப்பு. ஏன்னா அதில் வந்து பல் பல கூறுகள் இருக்குது. தமிழை வந்து விரைவாக எழுதுவதற்கான வாய்ப்புகள், பிழைகள் வந்து மிக குறைவாக, தட்டுப்பிழைகள் குறைவாக ஏற்படுகிற வாய்ப்புகள் வந்து தமிழ் நைன்டி நைனில் அதிகமாக இருக்குது. அதிகமாக ஆங்கிலத்தை எழுதி அவ்வப்போது தமிழ் எழுதுகிறவங்களும் இருக்காங்க. என் போன்ற என்னை போன்றவங்க ஆர்வத்தின் பேரில் அப்பப்போ தமிழ் எழுதுவோம். இவர்களுக்காக நான் உருவாக்குனது தான் இந்த அஞ்சல் விசைமுகம், அஞ்சல் கீபோர்ட் லே அவுட். ஏஎம்எம்ஏஏன்னு போட்டிங்கன்னா அம்மான்னு வரும், ஏஎன்பியூன்னு போட்டிங்கன்னா அன்புன்னு வரும். ஏன்னா ஏற்கனவே அந்த மாதிரி தான் எழுதிக்கிட்டு இருந்தாங்க ஆங்கில எழுத்துக்களை கொண்டு. நீங்கள் எழுதுகிற மாதிரியே எழுதுங்க, நான்
இப்ப நம்ம எழுதுறது, பயனாளர் எழுதுறது அதே மாதிரி தான். ஆனா அது வ- வர்றது வந்து அதனுடைய
அதே மாதிரி தான் தமிழ் எழுத்துக்களில் வரும். அதில் வந்து அதில் வந்து சில அது விரும்பியும் செய்கிறாங்க, சில பேர் அது செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. எனக்கு என்ன தோணுதுன்னா, அந்த அறிமுகப்படுத்தப்பட்ட பிறகு தமிழில் எழுதாத பல பேர் தமிழில் எழுத தொடங்கியிருக்காங்க.
எழுத தொடங்கினாங்க.
அது வந்து அதுவே வந்து ஒரு பெரிய வெற்றி. வெற்றி தோல்வின்றது வந்து பயனர்கள் தான் முடிவு பண்ணணும் இல்லைங்களா? அங்கே வெற்றி பெறணும். அங்கே வெற்றி பெற்றிருக்குன்னு நினைக்கிறேன். தமிழில் எழுதுகிறவங்க தமிழ் நான் தொடர்ந்து எழுதலாம். ஆனால் பல பேர் தமிழில், இன்னும் நிறைய பேர் தமிழில் எழுதணும் அப்படின்றதுக்காக தான் தமிழ் அஞ்சல் அறிமுகப்படுது.
அவங்களுக்கான ஒரு ஈர்ப்பா இருக்கு இது டிரான்ஸ்லேட்.
அதுதான், அதுக்காக தான் அந்த அஞ்சல் விசைப்பலகை. இந்த ரெண்டுலையுமே வந்து பிழைகள் ஏற்படுத்துறதுக்கு அவ்வளோ வாய் வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. இப்போது இகரம் ஈ போட்டு அதுக்கு மேலே புள்ளி வைக்க முடியாது, ரெண்டுமே தடை செஞ்சிடும். கொம்பு கொக்கிலாம் வந்து உயிரெழுத்துக்கள் மேலே போய் விழாது.
விழாது.
ஆனால் பழைய முறைகளில் வந்து அது விழுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
வாய்ப்புகள் கூட.
ஆனால் அதில் பழகிட்டவங்க வந்து அந்த மாதிரி தப்புகள் பண்ண மாட்டாங்க. இங்கே வந்து பழகாதவர்களும் தப்பு பண்ணக்கூடாதுன்றத அடிப்படை இது சேர்த்துருக்கோம்.
இப்போ அஹ், சிந்தனைகள் கூட பார்த்தீங்கன்னா, இப்போ பாரதியார் கவிதைன்னு எடுத்துக்கோங்க, இல்லை பாவேந்தர் கவிதைன்னு எடுத்துக்கோங்க, அந்த அந்த சொல்ல ஆடல் ஒரு ஒரு குறிப்பிட்ட இது, அல்லது ஔவையார், இன்னும் சங்க காலத்துக்கு போனீங்கன்னாலும் இப்போ யாரை கேட்டாலும் ஏதோ ஒன்று எல்லாரையும் ஒத்துக்கணும் அப்படின்னா யாதும் ஊரே யாவரும் கேளீர்ன்றாங்க. அது கணியன் பூங்குன்றனுடைய அஹ், சிந்தனையா இருந்தாலும் அது அந்த அளவுக்கு மக்களோட வாழ்க்கையில அவங்க சிந்தனையில ரத்தத்துல கலந்துடுச்சுங்கிற மாதிரி அப்படி சொல்லலாமா? அவருடைய முகம் தெரியாது, ஆனா அவர் ப- அவருடைய உழைப்பை வந்து நம்ம எல்லாரும் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு.
ஆமாம், ஒரு விதத்தில் அது முகம் தெரியணும் அப்படிங்கிறது அவசியம் நான் நினைக்கல. நம்ம செய்கிற செயல் தான் நிச்சயமாக நிற்கணும். இந்த உரு நூலை எழுத தொடங்கும் போதே அவர் குறிப்பிட்டு சொன்னது அதுதான். பர்சனலான விஷயங்களை நம்ம தவிர்க்கலாம், என்னென்ன விஷயங்களை செய்யணும் செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறது அது பதிவு பண்ணால் அது அதுதான் சரியாக இருக்கும் அப்படின்னா. எனக்குமே வந்துட்டு ஒரு நபர் நம்ம இருப்போம் இருக்க மாட்டோம், ஆனால் நம்ம செயல்கள் காலம் கடந்தும் நிற்கும், அதை பதிவு செய்யணும் அப்படிங்கிறது தான். ஆனால் அந்த செயல்கள் மூலமாக நம்ம எந்த அளவுக்கு உத்வேகம் படுறோம், இவர் செஞ்சாரு அப்படின்ற தகவல் தெரிஞ்சுக்கிறது மட்டுமே இந்த நூலோட நோக்கம் இல்லை. இவர் இதை செஞ்சுட்டாரு அப்படின்னா அதோட முடிஞ்சிருச்சு, அது மட்டுமே இந்த நூலோட நோக்கம் இல்லை. இது அவர் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு எந்த பெரிய சப்போர்ட்லாம் எதுவும் இல்லாத காலத்தில், பெரிய தொழில்நுட்ப எதுவுமோ இப்போ இந்த மாதிரி இன்டர்நெட் கிடையாது, செயற்கை நுண்ணறிவு கிடையாது, இதெல்லாம் இல்லாத நேரத்தில் அவரால் அதை செஞ்சிருக்க முடியுதுன்னா, இதெல்லாம் இருக்குது, இந்த செயற்கை நுண்ணறிவுலாம் நம்ம வேலையில் பாதியாக குறைக்குது. அந்த மாதிரியான காலகட்டத்தில் இளைஞர்கள் இன்னும் எவ்வளவோ தமிழுக்கு செய்யலாம், அந்த உத்வேகத்தை இந்த நூல் கொடுக்கணும் அப்படின்னு நாங்கள் நினச்சோம்.
ஆமா, கண்டிப்பா. குறிப்புகள் இப்ப வேணும்னா, ஏதாவது ரெஃபரன்ஸ் வேணும்னா ஒரு ஒரு தட்டுல விரல் நுனியில நம்ம எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறோம்.
ஆமாம், விரல் நுனியில் இருக்குது.
ஆனா அந்த காலத்துல வேணும்னா அதற்குரிய நூல்களை தேடி தேடி போய் படிக்கணும், அதுல இருந்து தேவையானதை மட்டும் நமக்கு எடுத்துக்கணும், அதெல்லாம் பண்ணணும்.
அந்த நூல் தருவிக்கிறதுமே சிரமம்தான், அதையுமே அவங்க தேடி தான் படிச்சிருக்காங்க.
ஆ ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமா.
நமக்கு அப்படி இல்லை.
நம்ம நம்ம போற நூலகத்துல அது இருக்கணும், அல்லது வே வெளிநாடுகள்ல இருந்துன்னா அது வந்து சேர்ற வரைக்கும் நாம அதை காத்திருக்கணும், அது அந்த தகவல் நமக்கு தெரிய வர்றதுக்கு. அருமையான பணி. அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா கணினி வந்து கொஞ்சம் விலை கூட, அதனால ஒரு குறிப்பிட்ட ஒரு இவங்க தான் ஓரளவு பண வசதி உள்ளவங்க கிட்ட தான் கணினி இருந்தது. ஆனா கை தொலைபேசி வந்ததுக்கு அப்புறம் அது ஒரு தொழில்நுட்ப புரட்சின்னு சொல்லலாம். அது இப்போ பல பேர்கிட்டையும் இருக்கு கை தொலைபேசி. அந்த கை தொலைபேசியில தமிழை கொண்டு வரணுங்கிற அந்த உந்துதல் உங்களுக்கு எப்படி ஏற்பட்டுச்சு?
கைத்தொலைபேசி மட்டும் இல்லை, எல் எந்த கருவியை பார்த்தாலும் ஒரு டிஸ்பிளே டிவைஸாக கூட இருக்கலாம். ஒரு திரையில் வந்து ஒரு காட்சி அமைச்சு போட்டாங்கன்னா இங்கே ஏன் தமிழ் போடலை, இங்கே தமிழ் வர வைக்கிறது எப்படி, அந்த மாதிரி ஒரு தேடல் இருந்துக்கிட்டே இருந்தது. ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி க கைத்தொலைபேசியை வந்து நம்ம தவிர்க்க முடியாத ஒரு கருவியாக ஆகிடுச்சு. தொடக்க கால கைத்தொலைபேசிகள்னு சொன்னால் நம்ம இந்த சோனி எரிக்சன், இந்த நோக்கியா போன்ற கருவிகள்லாம் வந்து இப்போ இருக்கிற திறன் கருவிகள் மாதிரி இல்லை, சின்ன திரை தான் இருக்கும். அப்போ குறுஞ்செய்தி அனுப்புறதா இருந்தாலும் நூற்றி நாற்பது எழுத்துக்களுக்கு மேலே அனுப்ப முடியாது. தமிழில் வந்து அதுக்கு பாதி தான் போகும். அந்த மாதிரியான சூழல்லாம் இருந்தது. அது வந்து ஒரு பொறியியலாளன்ற முறையில் எனக்கு மிகவும் ஒரு ஒரு சேலஞ்சிங்கான ஒரு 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 இஷ்யூ இல்லைங்களா. என்னையே வந்து சேலஞ்ச் பண்ணுற மாதிரி இருந்தது. இது இவ்வளோ கட்டுப்பாடுகள் இருக்க, இது உள்ளுக்கு எப்படி நீ தமிழ் போட போகிற? முதலாவது அந்த அந்த கருவி உள்ளுக்கு தமிழ் எழுத்துக்கள் கிடையாது, அது எப்படி போட போகிறேன்னு சொல்லும்பொழுது அந்த அலசி ஆய ஆராயறதே வந்து மிகப்பெரிய ஒரு, நான் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணேன், ரொம்ப ஆர்வத்தோட.
ஆர்வம்,
சரிங்க கொண்டாந்து எப்படியாச்சும் செய்து முடிச்சிருவோன்னு சொல்லிட்டு படச்செய்திகளாக அவங்க, ஆனால் பயனர்களுக்கு தெரியாது அது வந்து படச்செய்தியாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க எழுதும்போது படங்களாகத்தான் அந்த எழுத்துக்கள் வந்து படங்களாகத்தான் தோணுது திரையில. அந்த படங்களை வந்து மறுபடியும் எழுத்துக்களாக மாற்றி செய்தியை அனுப்பிட்டு அந்த பக்கம் வந்து செய்தி கிடைக்கும்போது மறுபடியும் அந்த படங்களாக மாற்றி அவங்களுக்கு கொடுத்தேன். இது இது வந்து இது வந்து குதிரை கொம்புன்னு சொல்லலாம். அந்த மாதிரியான அந்த மாதிரி யோசிக்கலை, ரொம்ப பேர் யோசிக்கலை. எனக்கு என்னன்னா அது தமிழில் வர வைக்கணும், திரையில் வந்து தமிழ் தோன்றணும் முதலாவது. ரெண்டாவது, நான் எழுதுகிற தமிழ் இன்னொருக்கு போய் சேரும்போது தமிழில் தெரியணும்.
அந்த மாதிரியான ஒரு தேவை இருந்தது. மூணாவது என்னன்னா, அவருக்கு வந்து என்னோட செயலி இருந்தால் தானே வந்து தமிழில் தெரியும். செயலி இல்லைன்னா என்ன போக போகுதுன்னு சொன்னால் அவராலையும் நான் அனுப்புகிற செய்தி படிக்க முடியணும். அதனால் மூன்று இலக்குகளை வந்து அந்த செல்லினம் என்ற அந்த செயலி வந்து சந்திச்சுது. எழுதும்போது படங்களாக இருக்குது, மாற்றி அனுப்பும்போது எழுத்துக்களாக போகும். எழுத்துக்களாக போகும்போது ஆங்கில எழுத்துக்களாக போகும். நீங்கள் முதல் சொன்னீங்க இல்லையா, விரைவில் வருகிறேன், ஆங்கில எழுத்துக்களாக போகும். அவர்கிட்ட என்னோட செயலி இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த ஆங்கில எழுத்துக்களை தமிழாக மாற்றி படங்கத்தில் காமிக்கும்.
மாத்தி
இல்லைன்னு சொன்னால் ஆங்கிலத்திலேயே அவர் படிச்சுட்டு போயிடுவார். அந்த அந்த தீர்வை தான் நான் அதை கொண்டாந்தேன். அது மிக ரொம்ப சுவைச்சு ரொம்ப மகிழ்ந்து செய்தேன் அதை நான்.
இப்போ அவர் சொன்னார், எந்த கருவியை பார்த்தாலும் கைத்தொலைபேசி கணினின்னு இல்லை, ஏதாவது ஒரு டிஸ்பிளே கருவியை பார்த்தாலே அந்த ஏன் தமிழ் இல்லைங்கிற இது வரும். அவர் சொல்லும் போது எனக்கு நினைவு வந்தது, உரு நூலில் கூட நீங்கள் குறிப்பிட்டிருக்கீங்க, அவர் வால்வோ கார் வாங்க போன கதை. அதை சொல்லுங்க, அதை சொல்லுங்க.
அது நிறைய பேருக்கு தெரிஞ்ச கதை தான் நினைக்கிறேன். ஒரு வால்வோ கார் வாங்குறதுக்காக போயிருந்தப்போ வந்து கார் அவங்களுக்கு ஏற்கனவே இதை வாங்க போகிறோம் அப்படிங்கிற முடிவோடு தான் போகிறாங்க. ஆனால் அங்கே பார்த்து பேசும்போது எல்லாத்தையும் செக் பண்ணும்போது எல்லாம் சரியாக இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்கு. வாங்குற நேரத்தில் வழக்கமாக திரைன்னு பார்த்த உடனே காரில் திரையை பார்த்த உடனே வந்துட்டு தமிழ் வந்து வருதா அப்படிங்கிற சந்தேகம்.
அந்த தொலைபேசி, வீட்டுக்கு தொலைபேசி அழைப்பு,
அதை வந்து தொலைபேசி வழியாக, ஆமாம், வீட்டுக்கு தொலைபேசி செஞ்சு எனக்கு அழைப்பு, இப்போ நீங்கள் அங்கேருந்து என்னை கூப்பிடுங்க அப்படிங்கிறாரு. அழைச்சா வந்து அவங்க வீட்டிலேருந்து கூப்பிடும்போது, ஏன்னா எல்லாரோட பெயர்களையும் அவர் தமிழில் தான் பதிவு பண்ணி வச்சுருக்காருங்கிறதுனால அதெல்லாம் கட்டம் கட்டமாக தெரியுது.
பெயர் வந்து தமிழ்ல வரல,
அது பார்த்த உடனே அதுதான், இது வந்து இயல்பாக நடக்கிறது தான். அப்படி அங்கே என்ன அங்கே ஒரு கூடுதலாக அவர் செய்கிறாரு அப்படிங்கிறது தான் அந்த கதையில் சுவாரஸ்யம் கூட்டுது. இது எனக்கு வேணான்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி இருக்கலாம். ஆனால் அவர் அது கூடுதலாக வந்து நான் இப்போ பணம் கொடுத்து பதிவு பண்ணலான்னு கிளம்பி வந்தேன், செக் புக்கை எடுத்து காமிச்சு, நான் அந்தளவுக்கு விரிவாக கூட எழுதியிருக்க மாட்டேன்ல, செக் புக்கை எடுத்து காமிச்சு நான் இப்போவே பதிவு பண்ணலான்னு வந்தேன், ஆனால் பாருங்கள் இது இருக்குது, இப்படி இருக்கிறதுனால வாங்க முடியாது.
தமிழ் இல்லாதனால எனக்கு இது வேண்டாம்.
வெறுமனே தமிழ் இது வரைக்கும் சொன்னால் அது தமிழ் பற்றோட நின்றோம். அவர் வந்து சரி யாரோ தமிழை தமிழ் பற்றோட பேசிட்டு போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி. இது வந்து ஒரு உயிராபத்தை விளைவிக்கக்கூடிய விஷயமா இருக்கலாம். எனக்கு தெரிஞ்சவங்க யாராவது என்னை அழைச்சி அது யாருன்னு பேர் தெரியாமல் நான் எடுக்காமல் விட்டு அதனால ஏதாவது நடந்தால் என்ன ஆகிறது அப்படின்னு ஒஸ்ட்டு பாசிபிள் சினாரியோன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அதை போட்டு அவரையே கொஞ்சம் குழப்பி விட்டு நிச்சயமாக வந்து அவங்க உடனே ஆமாம் இது ரொம்ப சீரியஸான பிரச்சனை போல இருக்குது, இதை நம்ம மேலிடத்துக்கு தகவல் தெரிவிக்கணும் அப்படிங்கிற அந்த சீரியஸ்னஸை அவர் அதை உள்ளே கொண்டு வர்றது தான் அது ரொம்ப சுவாரஸ்யமான கதையாக மாற்றுது.
இவர் வந்து கட்டம் கட்டமா தமிழை நகர்த்திட்டு இருக்கிறவர். அந்த தமிழ் எனக்கு கட்டம் கட்டமா தெரியக்கூடாது அப்படின்னு இது பண்ணாரு. இந்த மாதிரி அந்த கைபேசி இதுக்கும் கூட நீங்க பல மொழிகளுக்கான
உண்மை.
ஆமாம் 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 ஆமாம்.
எழுத்துருக்களை உருவாக்கியிருக்கீங்க.
தொடக்க காலத்தில் வந்து தமிழ், பெங்காலி, ஹிந்தி, சிங்கள மொழி இதுக்காகத்தான் பண்ணாங்க. அதுக்குள்ளார ஸ்மார்ட் ஃபோன் வந்துருச்சு. மற்ற மொழிகளுக்கெல்லாம் பண்ணுறதுக்குள்ளார திறன் கருவிகளை வந்துருச்சு. திறன் கருவிகளில் வந்து மற்ற மொழிகளை போடுறது வந்து எளிமையாக்கிட்டாங்க. தொடங்கும் பொழுதே வந்து மற்ற மொழிகளும் சேர்க்கணும் அப்படின்ற எண்ணத்தோடு அந்த அந்த கருவிகள் வந்ததுனால அதில் தமிழ் போடுறது. அதுக்கும் காலம் ஆச்சு. அதுக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் கேஸ் சொல்ல வேண்டியதாக இருந்துச்சு, ஏன் நீங்கள் உட உடனே வந்து மற்ற மொழிகளை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து அது அது அந்த மாதிரியான வாதங்களை நாங்கள் கொண்டு போகும்பொழுது தமிழை மட்டும் வச்சு வாதாடுறதில்ல. இந்த தெற்காசிய தென்கிழக்காசிய மொழிகளுக்கு எல்லாம் பொதுவாக வச்சு வாதாடும்போது அவங்களுக்கு வந்து இவ்வளோ பெரிய ஒரு சந்தை இருக்கிறது, இவ்வளோ பெரிய பயனர் வட்டம் அங்கே அவங்களுக்கு இருக்குது அப்படின்றது அவங்களுக்கு தெரிய வருது.